வணக்கம், நான் சாந்தகுமார், ALP ஜோதிடர், சென்னையிலேருந்து. பணம் யார் வேணான்னு சொல்லுவா? காசு, பணம், துட்டு, மணி, மணி, கரெக்டாக எல்லாருக்கும் தேவை. ஆனால் இந்த ALP லக்ன அதிபதியோ ALP நட்சத்திராதிபதியோ ரெண்டாம் அதிபதியோ 9ல் போய் உட்கார்ந்தால் அந்த நிகழ்வே வேறு மாதிரி இருக்குங்க. ரொம்ப கம்ஃபர்ட் ஜோனில் இருப்பாங்க. விளம்பரம் பார்த்துருப்பீங்க இல்லையா? ஒருத்தன் கால் மேலே கால் போட்டிருப்பான், ஆட்டிகிட்டு இருப்பான். ஏண்டா இந்த வயசில் கால் மேலே கால் போட்டுட்டு ஆட்டிகிட்டு உட்காந்துருக்கியே, ஏதாவது படிக்கலாம்ல, படித்து நல்லா உத்தியோகத்துக்கு போகலாம், உத்தியோகத்துக்கு போய் நல்லா காசு பணம்னு சம்பாதிக்கலாம், சம்பாதிச்சு காரு பங்களான்னு வாங்கலாம், வாங்கி கல்யாணம் பண்ணிக்கலாம், கல்யாணம் பண்ணி குழந்தை பெற்றுக்கலாம், குழந்தை பெற்றுக்கிட்டு அப்புறம் கால் மேலே கால் போட்டு உட்காந்துருக்கலான்னுவான். அதான்டா நான் இப்பயே பண்ணிகிட்டு இருக்கேன்னுவான். இந்த 9ல் இருக்க நிலை அப்படி தான். இது வந்து கம்ஃபர்ட் ஜோன் அப்படின்னு சொல்லுவாங்க. முன்னேற்றத்துக்கு தடையாக இருக்கிறது இந்த கம்ஃபர்ட் ஜோன். அதாவது happy for now, eager for more, இது இருக்கணும் வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும்னா. இந்த 9ல் இருக்கவங்களுக்கு இந்த ஈகர்னஸ் இருக்காது. முன்னேறணுன்ற அந்த உந்துதல் அவசியம் இல்லாத தனத்தை தோணும். இப்போ இந்த உந்துதல் கொண்டு வர்றதுக்கு அவங்க இந்த கம்ஃபர்ட் ஜோனை விட்டு அவங்க வெளியேறணும். 10ஆம் இடத்திற்கு 12ஆம் இடம், அதுதான் அங்கே விஷயமே. 9ன்றது தொழிலுக்கு மறைவான இடத்துல ஜாதகர் இருக்கார் அப்படிங்கிற நிகழ்வுனாலேயே அவங்களுக்கு வருமானம் கண்ணில் தென்படாது. தேவையே விரயம் பண்ணியிருப்பாங்க, அவசியம் இல்லாமல் இருப்பாங்க. அவங்களுக்கு எல்லாமே கிடைக்குது அப்படிங்கிறனாலேயே இந்த கம்ஃபர்ட் ஜோனில் இருந்து இருந்து அதுவே அவங்க வாழ்க்கையை பாதிக்கும். இதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஒரு தவளை எடுத்துக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் தண்ணியில் அந்த தவளையை போட்டுருங்க. இப்போ இந்த தவளை இருக்கிற தண்ணியை அந்த பாத்திரத்தை கொஞ்சம் கொஞ்சமாக சூடு ஏற்றுறீங்க. இந்த தவளை உடனே என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க? இந்த பாத்திரத்தை விட்டு குதித்து வெளியே போய்டும்னு நினைப்பீங்க, கரெக்டாக? ஆனால் இந்த தவளை போகாதுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சூடு ஏற ஏற ரொம்ப இதமாக இருக்கும். இந்த இதம் அதிகமாக அதிகமாக அதனுடைய எனர்ஜி எல்லாம் ட்ரெயின் ஆகிட்டே இருக்கும். ஒரு ஸ்டேஜில் சூடு ரொம்ப ஜாஸ்தி ஆகும்போது அதுக்கு குதிக்கிற அளவுக்கு தெம்பில்லாத ஒரு நிலைக்கு போயிடும், அதுலேயே இறந்து போகும். இதுதான் 9னுடைய தன்மை. லக்னாதிபதி 9ல் இருந்தால் இந்த பாக்கியம்ன்றது ஏற்கனவே உழைத்து வைத்தனுடைய நன்மைகள் இருக்குது. குந்தி தின்றால் குன்றும் ஆளும்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான் 9. இந்த 9 ரொம்ப டேஞ்சர். நல்ல விஷயம், உங்களுக்கு ஒரு கம்ஃபர்ட் ஜோன் இருக்குன்றதை அதை இன்னும் முன்னேற்றத்துக்கு பயன்படுத்தணும். உட்காந்து சாப்பிடக்கூடாது. இப்போ இவங்க என்ன பண்ணுறது, இதுக்கு என்ன பரிகாரம்? ஏதாவது என்னென்னா கௌரவம் கௌரவம்னு எந்த வேலைக்கும் போக முடியாத சூழ்நிலை, என் கௌரவத்துக்கு இந்த வேலை செய்ய முடியுமா அப்படின்னு கேட்குற நிலைமை இருக்கும். இப்போ இதுக்கு வந்து சரியான உதாரணம் இந்த பாஸ் என்கிற பாஸ்கரன் ஒரு படம் இருக்குது. நான் ரொம்ப ரசித்து பார்த்த படம். அந்த படம் இந்த சீன் பார்க்கும்போதெல்லாம் எனக்கு இந்த 9ஆம் பாவகம் ரொம்ப ஞாபகம் வரும். அதை சொல்லுவான், இந்த வேலைக்கு போயேன்டா, அது ரொம்ப ஒசரண்டா, இது இது ரொம்ப இருட்டுறா, இது இது ரொம்ப சூடுறா, இது ரொம்ப குளிர்றான்னுவான். எல்லாத்துக்கும் ஒரு காரணம் வச்சுருப்பான். இதுதான் கம்ஃபர்ட் ஜோன் சொல்கிறது. இந்த கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியில் போயிட்டாங்கன்னா, வேறு ஊருக்கு போயிட்டாங்கன்னா இந்த கௌரவம்னு பார்க்க மாட்டாங்க. 4 பேர் முன்னாடி கௌரவத்தை மெயின்டைன் பண்ண வேண்டிய அவசியம் இல்லாத நிலை இருப்பதாலேயே அவங்க உழைக்க தயாராகிடுவாங்க, முன்னேறத்துக்கான விஷயங்களை செய்ய ஆரம்பிச்சிடுவாங்க. அப்போது 9ன்றது ஒரு மாற்றத்துக்கான இடம். அந்த 9 இடத்தை விட்டு மாற்றினால் தொழில் மாற்றம் உருவாகி வாழ்க்கையில் முன்னுக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப பிரகாசம். 9 நல்ல இடம், பணம் சம்பாதிக்கணுன்ற அவசியம் இல்லை. ஆனாலும் இடம் மாற்றம் உருவாக்குவதால் கௌரவத்தை விட்டு முன்னேற்றத்தை நோக்கி நகரக்கூடிய தன்மை கிடைக்கும். இந்த மாதிரி இன்னும் நிறைய விஷயங்கள். இது ஒரு பாயிண்ட் தான், ஒரு கோடி பாயிண்டில் இது ஒரு பாயிண்ட்டு. அப்படின்னா ALP படிக்கும்போது கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு நன்மைகளையும் நீங்கள் வாழ்க்கையில் பயன்படுத்தும் போது உங்கள் வாழ்க்கையே மாறிடும். ALP ஜோதிடம் படிங்க, உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில். நன்றி.